Nazca lines. Nazca lines என்பது பெருவின் நஸ்கா பாலைவனத்தில் காணப்படும் பிரம்மாண்டமான புவி கலை வரிகளாகும். இவை மண்ணில் பல மீட்டர்கள் நீளமான வரிகளையும் வடிவங்களையும் உள்ளடக்கியவை. இவை நஸ்கா மக்களால் கிபி ஐநூறு முதல் கிபி இருநூறு வரை செய்யப்பட்டவை என்று அறியப்படுகிறது. Nazca lines பல்வேறு வடிவங்களில் அமைந்துள்ளன. நஸ்கா பாலைவனத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த வரிகள் உள்ளன. இவை பல்வேறு பிரமாதமான அளவுகளில் உள்ளன. சில வரிகள் பல கிலோமீட்டர்கள் நீளமாக இருக்கும். சில படிமங்கள் மிகப்பெரிய அளவுகளையும் கொண்டுள்ளன. எனவே அவற்றை முழுமையாக பார்ப்பதற்கு விண்கலங்களிலிருந்துதான் பார்வையிட வேண்டும். முக்கியமாக நேரான வரிகள், கணித வடிவங்கள், திரப்பதம், முடிவில்லா வட்டம் போன்றவை. உயிரின வடிவங்கள், காகம், குரங்கு, மீன், அரக்கி மற்றும் மனித உருவங்கள் போன்றவை. இந்த வரிகள் எப்படி உருவாக்கப்பட்டன அல்லது எந்த நோக்கத்துக்காக அமைக்கப்பட்டன என்பது இன்னும் சரியாக அறியப்படவில்லை. சிலர் இவற்றை வேதியியல் ஆராய்ச்சி, astronomy அல்லது மெய்ஞான காரியங்களுக்கு பயன்படுத்தப்பட்டன என்று கருதுகின்றனர். மற்றவர்கள் இவற்றை மதச்சார்பான சடங்குகளுக்கு பயன்படுத்தப்பட்டவை என்று கூறுகின்றனர்.